வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை வனப்பகுதிகள் பசுமைக்கு திரும்பியதால் சாலையோரங்களில் நடமாடும் வனவிலங்குகள் சுற்றுலா பயணிகள் பரவசம். முதுமலை புலிகள் காப்பகத்தில் கடந்த சில ஆண்டுகளாக லாண்டானா போன்ற நாசின செடிகள் சிறிது அகற்றப்பட்டு இயற்கை மரபு வாழும் செடிகள் மீண்டும் செழித்து வருகின்றன. வன அதிகாரிகளின் கூறு கூற்றின்படி இந்த மீட்பு பணிகளினால் முதுமலை காடுகள் மீண்டும் பசுமையாக மாறி வனப்பொருள் வளமும் நீர்வளமும் பெருகி வருகின்றன. இந்நிலை காரணமாக வனப்பகுதியில் குடியிருக்கும் காட்டு விலங்குகளின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இதனால் தற்பொழுது சாலையோரங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து உள்ளது. காடுகள் மீண்டும் செழித்து வருவதால் முதுமலை சாலையோரங்களில் காட்டு விலங்குகள் அதிகம் நடமாடுகின்றன. முதுமலை புலிகள் காப்பகத்தின் சாலையோரங்களில் காட்டு யானைகள், மான்கள், காட்டெருமைகள், கரடிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் பெருகியுள்ளது. குறிப்பாக யானைகள் மற்றும் மான்கள் அடிக்கடி சாலைகளை கடந்து மாயார் ஆற்றிற்கு தண்ணீர் குடிக்கச் செல்கின்றன. சுற்றுலா பயணிகள் அவற்றை அருகிலேயே கண்டு மகிழ்கின்றனர். காட்டு விலங்குகள் தங்களது தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய மாயாறு ஆற்றை நோக்கி வருகின்றன. வனத்துறையினர் தெரிவிக்கும் பொழுது, யானைகள், மான் உள்ளிட்ட விலங்குகள் எப்பொழுதும் சாலைகளை கடந்து வருகின்றன. முதுமலை சாலையோரம் காட்டு யானைகள், மான்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. காட்டு யானைகள் எளிதில் தாக்கும் குணம் கொண்டதால் சுற்றுலா பயணிகள் தங்கள் வாகனங்களை சாலைகளில் நிறுத்தக்கூடாது. வனவிலங்குகள் சாலைகளை பாய்ந்து ஓடுவதால் பயணிகள் முதுமலை சாலைகளில் அதிக வேக ஓட்டம் செய்யக்கூடாது. வாகனங்களை நிறுத்தி விலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.